கடகராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு சேஞ்ச் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கும். சில விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் அதோட பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து உங்களோட மைண்டு சில புது சேஞ்சுக்கு போகிறதுக்கு அக்செப்டே பண்ணாது. அதனால ஒரு புது சேஞ்சையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% ரிசல்ட் வந்து அதில் இருக்கும். ஏன்னா வந்து வரக்கூடிய சான்சஸை நீங்கள் வந்து அதில் ஒர்க் அவுட் பண்ணணும். அது இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து பொதுவாக எல்லா விஷயத்துலையும் இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, எனக்கு வந்து தோசை தான் பிடிக்கும், இட்லி பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு ஒரு குழந்தைங்க சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இட்லி வந்து நீ டேஸ்ட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவங்கள வந்து ஒரு சேஞ்சை காமிச்சா அதை சாப்பிட்டதுக்கப்புறம் இதுவும் டேஸ்ட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி அந்த சான்சஸை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணி உங்களோட லைஃப்பில் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அந்த சான்சஸ் உங்களோட லைஃப்பில் ரொம்ப பெட்டரான டைம் பீரியடுக்கு கொண்டுட்டு போகும். இன்னும் அதாவது உங்களோட லைஃப்பில் பண ரீதியான விஷயங்களில் ஒரு க்ரோத்து கொண்டுட்டு போகிறதுக்கு ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப்பை தைரியமாக எடுக்கக்கூடிய எனர்ஜி இந்த வாரம் நல்லா இருக்குது. ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 444. கமெண்ட் செக்ஷனில் 444 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.